Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, இன்று இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடன் தீர தேய்பிறை ஏகாதசி மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் செய்த பாவ புண்ணிய கணக்குகளுக்கு தகுந்தபடி கடவுள் நமக்கான பொருளாதார கஷ்டங்களையும் கடன் சுமையையும் ஆரோக்கிய ரீதியான சில பல பிரச்சனைகளையும் கொடுத்துள்ளான். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் அனைவருக்குமே கர்ம வினையிலும் பாவ புண்ணிய கணக்குகளிலுமே நம்பிக்கை இருக்கும். உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக. செய்த பாவங்களை நீக்கி புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேண்டுமென்றால் மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதி என்றும் வளர்பிறை ஏகாதசி திதி என்றும் அந்த பெருமாளை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதிலும் இந்த தை மாதத்தில் வந்திருக்கும் தேய்பிறை ஏகாதசி மிக மிக சிறப்பு வாய்ந்த ஏகாதசியாக சொல்லப்பட்டுள்ளது. தை மாதத்தில் வரும் அத்தனை நாட்களுமே சிறப்பு. அதில் இந்த தேய்பிறை ஏகாதசியும் அடங்கிவிடும். இன்றைய தினம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த தேய்பிறை ஏகாதசியை சபலா ஏகாதசி என சொல்கிறார்கள். இந்த நாளில் நம்முடைய வீட்டில் எளிமையாக வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும், கடன் தீர என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வாங்க இன்னைக்கு பார்க்கலாம். ஏகாதசிக்கு எதுவுமே சாப்பிடாமல் விரதம் இருப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்த பலனை தரும். ஆனால் உங்களுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்து விரதம் இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லை என்றாலும் சரி, கடன் தீர செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். உடலும் மனதும் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் எந்த தடையும் கிடையாது. இன்று காலை அல்லது மாலை உங்களுடைய விருப்ப நேரம் எப்போது கிடைக்கிறதோ அப்போதே ஒதுக்கி கொள்ளுங்கள். காலை ஆறு மணிக்கு முன்பாகவே இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்யலாம். அல்லது மாலை ஆறு மணிக்கு பின்பாக இரவு ஒன்பது மணிக்கு முன்பாக எப்போது வேண்டுமென்றாலும் இந்த வழிபாட்டை உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்யலாம். பூஜை அறையில் இருக்கும் பெருமாள் திருவுருவ படத்திற்கு துளசி இலைகளை போட்டு அலங்காரம் அலங்காரம் செய்து விடுங்கள். பஞ்ச பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரில் இரண்டு துளசி இலை, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காயை போட்டு ஒரு தீர்த்தம் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விடுங்கள். பெருமாளையும் மகாலட்சுமியையும் மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கும் பஞ்ச பாத்திர தண்ணீரை மட்டும் எடுத்து உங்கள் கையில் வைத்துக்கொண்டு இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை ஏகாதசி நாள் முழுவதும் சொன்னாலே உங்களுக்கு புண்ணியம் கிடைத்துவிடும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் பெருமாள் முன்பு வைத்திருக்கும் தீர்த்தத்தை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த தீர்த்தத்தில் இந்த மந்திரத்தின் சக்திகள் அனைத்தும் இறங்கிவிடும். கூடவே உங்களுடைய வேண்டுதலையும் வைக்கலாம். நீங்கள் தீர்த்தத்தை கையில் வைத்துக்கொண்டு சொல்ல வேண்டிய பெருமாள் மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம். மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிவிட்டு தீபதூப ஆராதனைகளை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பிறகு அந்த தீர்த்தத்தை எடுத்து கொஞ்சமாக நீங்கள் பருகி கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கும் இதை பிரசாதமாக கொடுங்கள். இந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விடலாம். பெருமாளின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.
நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த எளிமையான வீடியோ மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய நாள். தை மாத சனிக்கிழமையில் இந்த தேய்பிறை ஏகாதசி வந்திருப்பது மிக மிக சிறப்பு. இந்த நாளில் கடன் சுமை தீர இந்த வழிபாட்டை செய்யுங்கள். பிறவி கடனும் அடையும், கை நீட்டி வாங்கிய கடனும் அடையும். இந்த நாளில் உங்களால் முடிந்தால் யாருக்கேனும் அன்னதானம் செய்வது உங்கள் பாவங்களை இன்னும் விரைவாக குறைக்கும், புண்ணிய பலனை உயர்த்தி கொடுக்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய துவங்கும். கர்ம வினைகளை குறைப்பதற்கு தான் வழிபாடு. கர்ம வினையும் செய்த பாவமும் குறைய குறைய கடன் சுமையும் கஷ்டமும் நோய் நொடியும் குறைந்து கொண்டே செல்லும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.